அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நம்ம உடலானது ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உடலுடைய காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், நீர் ஓட்டம் இது சீராக இருக்கணும். இதைத்தான் நம்முடைய வர்ம மருத்துவத்தில் வாதம், பித்தம், கபம் மூணுடைய இயக்கமும் சீராக இருக்கணும் அப்படின்னு வர்ம மருத்துவம் குறிப்பிடுது. இதில் காற்றில் ஏற்படக்கூடிய மாற்றமானது உடலுடைய ஜீரண மண்டலத்தை பாதிக்கும். வெப்பத்தில் ஏற்படக்கூடிய மாற்றமானது உடலுடைய இரத்த உற்பத்தியை பாதிக்கும். நீரில் ஏற்படக்கூடிய மாற்றமானது உடலுடைய சுவாச மண்டலத்தை பாதிக்கும். இதுதான் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மூல காரணம். இந்த மூணு தாதுக்களுடைய குறைவினால் ஏற்படக்கூடிய தாக்கத்துக்கு முதல்ல பாதிக்கப்படுறது நம்ம உடலுடைய நரம்பு மண்டலம். இந்த நரம்பு மண்டலம்தான் நம்ம உடலுடைய உள் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன், இரத்தத்தை கொண்டு செல்லக்கூடிய முக்கியமான கடத்திகள். இந்த நரம்பில் ஏற்படக்கூடிய பாதிப்பானது உடலுடைய அனைத்து உள் உறுப்புகளையும் பாதிக்கும். இந்த நரம்புகளை சீர்படுத்தக்கூடிய மருந்தில்லாத ஒரு மருத்துவம்தான் வர்ம சிகிச்சை. இதை பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்முடைய தமிழ் சித்தர்கள் மருத்துவமாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே வழியில் அடியேன் 5ஆம் தலைமுறையாக இந்த வர்ம வைத்தியத்தை தொழிலாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வர்ம வைத்தியத்தினால உங்களுக்கு நாள்பட்ட பக்கவாதம், ஆண்மை பிரச்சனை, சர்க்கரை வியாதி, தூக்கமின்மை, கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் பரிபூரணமாக குணப்படுத்தலாம். அன்பர்கள் அனைவரும் நமது பிரதான வர்ம வைத்தியத்தை எடுத்து உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். நமது வைத்தியசாலையானது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பொதிகை மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது. அதாவது மருந்தே இல்லாமல் நரம்புகளை தூண்டுதல் மூலமாக செய்யக்கூடிய இந்த அளப்பரிய வைத்தியமாகிய வர்ம சிகிச்சையை உங்களுக்கு கொடுப்பதில் நான் பெருமையடைகிறேன். எங்களது குருநாதர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த வர்ம வைத்தியத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதையும் அதை உங்களுக்கு பயன்படுமாறு வைத்தியமாக கொடுப்பதையும் இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாகவும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். வாழ்த்துக்கள். இந்த வைத்தியம் சார்ந்த நுட்பங்களை நமது Dr.Thirumoolar health care சேனலில் தினமும் மாலை 6 மணிக்கு ஒளிபரப்பப்படுது. அன்பர்கள் அனைவரும் அதை பாருங்கள். நமது பிரதான வைத்தியத்தை எடுத்து நாம் தமிழர்களின் மருத்துவ ஞானத்தை உலகெங்கும் பரவச் செய்ய நாம் முயற்சி செய்வோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சித்தர்களின் ஞானத்திற்கும் அவர்களின் திருவடிக்கும் சிரம்தாழ்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம. இந்த யோகக்கலை, இந்த வர்மக்கலை, இதை 48 நாள் குருகுல கல்வியா, தொழில்முறை பயிற்சியா நமது ஆசிரமம் கற்றுக் கொடுக்கு. அதாவது நீங்கள் வர்மக்கலையை கற்றுக்கிட்டு வர்ம ஆசானாக நீங்கள் வாழ்க்கையை தொடரலாம். அதற்கான 48 நாள் குருகுல பயிற்சி நடைபெறுது. இது நம்ம ஆசிரமத்தில் நேரடி பயிற்சியாக தான் நடைபெறுது. இது முழுக்க முழுக்க ஒரு கட்டணம் இல்லாத பயிற்சி. இதில் உங்களுக்கான உணவு, உடை, நீங்கள் தங்கக்கூடிய ரூம்பு வசதிகள் எல்லாமே நம்ம ஆசிரமத்திலேருந்து கொடுத்துருவோம். நீங்கள் வர்மாவை நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த வர்ம வைத்தியராக இருந்து மக்களுக்கு மருத்துவ சேவை செய்யணுங்கிறது தான் நம்ம ஆசிரமத்துடைய நோக்கம். இந்த ஜூன் மாதத்திற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுது. அதனால் மாணவர்கள் அனைவரும் இந்த இலவச வர்ம பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு வர்மக்கலையை கற்றுக்கொள்ள, வர்மத்தை தொழிலாக எடுத்து நடத்த உங்களை அன்போடு அழைக்கிறோம்.